தொண்டியிலிருந்து தேனி வரை பல்வேறு நாடுகள் இருக்குது. நாடுனா ஒரு கள்ளர், பல்வேறு கள்ளர்கள் அமைப்புகளில் கூட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அதுதான் நாடு. பல்வேறு அம்பலார்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்டது நாடு. அது மாதிரி வந்து மேலூரில் வந்து பல்வேறு நாடுகள் இருக்குது. ஒவ்வொரு மலையிலையும் ஒவ்வொரு நாடு. அழகர் மலையில் மத்தம் மேல நாடு, வெள்ளலூர் நாடு, இந்த சோமகிரி மலையில் சிறுகுடி நாடாக இருக்கட்டும், பிரான்மலையில் இருக்க ஆலாவயல் நாடாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு நாடுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் பல்வேறு கள்ளர் அமைப்புகளால் உருவாக்கப்பட்டது. அது மாதிரி இவங்க வந்து இந்த அமைப்பு வந்து இந்த சிறுகுடி நாடு வந்து மேலூருக்கு வடபகுதியில் பல்வேறு கிராமங்களில் உருவாக்கப்பட்டிருக்கு. மேலவளவு கிராமத்தில் உள்ள அந்த சோமகிரி மலையில் வந்து அந்த தெய்வத்தின் அனுக்கிரகத்தில் உருவாக்கியிருக்காங்க இந்த சிறுகுடி நாடு. இது இவங்க கள்ளர் சமுதாய மக்கள் தான் அதில் அதிகமாக அந்த எந்த முடிவாக இருக்கட்டும், நல்லது கெட்டதாக இருக்கட்டும், அது எல்லாமே அவங்க தான் எடுப்பாங்க. அது எல்லா விஷயத்துலேயும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அது ஒரு ரொம்ப சிறப்பு. இந்த சோமகிரி கருப்புசாமி வந்து கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பு. நல்லது கெட்டது, கிடா வெட்டுறது எல்லாமே அங்கே நடத்துவாங்க. மக்களுக்கு வரவங்களுக்கு அன்னதானம் செய்கிறதா இருக்கட்டும், விழாக்கள் வரவங்க உபசரிப்பாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக அந்த நாட்டார்கள் செய்வாங்க. சிறுகுடி நாட்டார்கள், அந்த மேலாள உள்ள நாட்டார்கள் செய்வாங்க. நல்லாயிருக்கும் அதெல்லாம் தெய்வ வழிபாடு. எல்லா நாட்டார்களும் அந்த சோமகிரி கருப்புசாமியை வணங்குவோம். அது நல்லாயிருக்கும் உண்மையில். சமூக ஒற்றுமைகளுக்கு வந்து இந்த அமைப்புகள் வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்காக பயன்படும். ஒரு மற்ற நாடுகளுக்கு ஆபத்து வந்துச்சுன்னா எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்துடும். இந்த டங்ஸ்டன் மாதிரி அது மாதிரி ஒற்றுமையாக சேர்ந்துருவாங்க. இங்கே வந்து சோமகிரி கருப்புசாமி தான் சிறப்பு. தொண்டியிலிருந்து.